சிவன் அப்படிங்கிற பேர்ல இந்த எண்ணை விட்டுட்டு குறைத்து சிவ என்று சொல்லிக் கொண்டே இருந்திருக்கிறார். அப்ப சிவ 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 சிவன் அவர் சொல்லிக்கொண்டே இருக்கிறாருங்கிறது தான் அந்த முதல் வரி. அதான் பிதற்றுகின்றேன் என்றும் பேர்நந்தி தன்னை. அதற்கு பொருள் என்ன? சிவ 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 என்று எந்த நேரமும் சொல்லிக்கொண்டே இருந்திருக்கிறார். மீதி அதனுடைய தொடர்பு படுத்தி பார்த்தா இன்னும் பொருள் தீவிரமாக விளங்கும், அற்புதமாக விளங்கும். அப்ப இவர் சிவ சிவ என்றுதான் சொல்லிக் கொண்டிருந்தாருங்கிறத நம்ம எப்படி அறிய முடியும்னா, இன்னொரு திருமந்திரத்துல அதை வைத்திருக்கிறார். சிவ சிவ என்கிலர் தீவினையாளர், சிவ சிவ என்றிட தீவினை மாளும், சிவ சிவ என்றிட தேவரும் ஆவர், சிவ சிவ என்ன சிவகதியாமே அப்படிங்கிற இந்த பாட்டுலதான் இதை சொல்றாரு அவர். சிவ சிவ சிவன் சொல்லிட்டு இருந்தாருங்கிறது இந்த முதல் வரிக்கு அந்த